வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டுமே ஒரு ஈஸி டாஸ்க் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா கடைசியில முடிக்கும் போது பெருமூச்சு விட்டு தான் உட்காரணும். ஆனா ரொம்ப மனநிறைவா இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுப விரயம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஊர்கள்ல இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னாலே அந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து வேலை செய்யணும். அத்தனை பேர்லயும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை கொடுத்தாலுமே இன்னும் பெண்டிங் வேலை இருக்கு, வேற யாரை கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அவ்வளோ வேலை இருக்கும்போது முக்கியமான வேலை என்ன? விருந்தோம்பல். ஒருத்தங்க வராங்க அப்படின்னாலே முக்கியமா நம்ம என்ன யோசிப்போம்? அவங்க வந்து வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போகணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோட முக்கியமான பாரம்பரியம்னே சொல்லலாம். வந்து அது ஒரு சின்ன கல்யாணமா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பெரிய கல்யாணமா இருந்தாலும் சரி, அதுக்கேத்த மாதிரி ஃபுட் வெரைட்டிஸ் குறையுமே ஏறுமே தவிர அந்த ஃபுட்டோட குவாலிட்டி குறையாதுங்க. எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வாங்க. சின்ன வீடுகள்ல இருந்து பெரிய பங்களா வரைக்கும் எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம், ஃபுட்டு நல்லா இருக்கணும்ப்பா, சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லணும்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ அதுல முக்கியமான ஒண்ணு அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல சமையல்காரரா இருக்கணும். சமையல்காரரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஆனா ஃபுட்டு வந்து குவாலிட்டியா இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்குற லிஸ்டே ஒரு பெரிய லிஸ்டா இருக்கும். இது எங்க போய் வாங்குறது, எந்த கடையில இது கிடைக்கும், எந்த கடையில அது கிடைக்கும்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும். நம்ம இருக்கிற டென்ஷன்ல எந்தெந்த கடைக்கு போறது. ஸோ அதனாலதான் இந்த Amirtham Super Market இருக்குங்க. இவங்களுக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அது தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடத்துல இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரியோட உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. நமக்கு இந்த டென்ஷன் எதுவுமே இருக்காது. அண்ட் எல்லாமே தரமான பொருளாகவும் இருக்கும். குடும்பத்துல ஒரு ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்தா எவ்வளோ பெர்ஃபெக்டா பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோமோ அதே மாதிரி தாங்க Amirtham Super Market கொடுத்தாலுமே நம்ம மனநிறைவோட இருக்கலாம். அப்பா அவங்க கரெக்டா கொண்டு வந்து சேர்த்துருவாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.